ஒரு நான்கு ராசிகள் இந்த கோடீஸ்வரர் யோகம் பெறக்கூடிய யோகத்தை இந்த நான்கு ராசிகள் பெறுவார்கள் நினைத்தே பார்க்க முடியாத இடங்களிலிருந்து இருந்து வருமானம் பெருகும் உழைப்புக்கு மீறிய வருமானம் இருக்கும் மிதனராசி என்பர்கள் இந்த ஆண்டு தொட்டது நினைத்தது நடக்கும் அப்படிங்கிற ஏரியா குழு போய் உட்கார்றாங்க வணக்கம் எப்பவும் போல கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமை தேவ சர்வகாரிய சு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்றைக்கி உங்களை எல்லாரும் புத்தம் புதிய தலைப்போடு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அதாவது இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகள் இது அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு கோட்டீஸ்வர யோகம் எந்தெந்த ராசிக்கு அதாவது வாழ்க்கையில் பணம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது பணம் தான் எல்லாத்துக்கும் பிரதானம் அதை நம்ம அஜித் சாரே சொல்லியிருக்கார் மணி இஸ் அல்டிமேட் அப்படின்னு எதை செய்யணுன்னாலும் இன்றைக்கி காலகட்டத்தில் பணம் என்பது இன்றியமையாதது அந்த பணம் இருந்தால் பல பிரச்சனைகள் ஏன் வாழ்க்கையில் தொண்ணூற்றி ஐந்து சதவிகித பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும் அப்படிப்பட்ட பணம் அந்த பணத்தை வந்து கோட்டீஸ்வரன் ஆகக்கூடிய ஆசை எல் ஒவ்வொருவருடைய மனசுலேயும் இருக்கும் நம்ம இன்றைக்காவது கோட்டீஸ்வரன் ஆக முடியாதா கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க முடியாதா அப்படிங்கிற ஆசை பல கோடி மக்களுடைய மனசில் இருக்கக்கூடியது தான் அப்படிப்பட்ட ஆசை இருந்தாலும் கூட யாருக்கு அந்த யோகம் இருக்குது அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நான்கு ராசிகள் இந்த கோட்டி யோகம் பெறக்கூடிய யோகத்தை இந்த நான்கு ராசிகள் பெறுவார்கள் அந்த ராசி யார் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேஷ ராசி அதாவது தற்சமயம் உள்ள கிரக சூழ்நிலைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பதினோராம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார் இப்போ இருக்கக்கூடிய குரு இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு அதாவது ரிஷபராசிக்கு வந்து இந்த குரு வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி மாறுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் முப்பது இல்லை மே ஒன்றாம் தேதி அளவில் மாறுறார் அது தவிர ஜூன் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை இந்த மேஷராசியிலிருந்து பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பகிரகதி அடைஞ்சு அதே இடத்துல அந்த ராசியிலேயே வகரகதி பண்ணி வகரகதி நிவர்த்தியாகி நவம்பர் மாதம் நேர்கதியில் மாறுவார் இந்த ரெண்டு முக்கிய நிகழ்வு தான் வேறு எந்த பயிற்சியும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனால் ஓவராலாக கவுண்ட் பண்ணும்போது மேஷராசிக்கு சனி பகவான் எப்போவுமே மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்களில் சனி பகவான் இருந்தாலே அது மிகப்பெரிய யோகம் தவிர மேஷராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகம் கோடீஸ்வர யோகம் கோடான கோடி அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய அருமையான யோகம் என்பது இந்த மேஷராசிக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானம் வருமானம் வரக்கூடிய இடம் அந்த இடத்துல சனி பகவான் உட்கார்றதுங்கிறது மிகப்பெரிய யோகம் சனி இருக்க வேண்டிய பர்ஃபெக்டான இடம் அது அதுவும் சரராசிக்கு பாதகஸ்தானத்தில் பாவகிரகம் இருக்கும்போது அது யோகமாக மாறுது இதுதான் உண்மை அப்போது சரராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி இருக்கிறதுனால மேஷராசி முதலிடம் பெறுவார்கள் இந்த ஆண்டு மேஷராசிக்கு இதுவரை பல ஆண்டுகளாக வராத கடன் வந்து வசூலிக்கப்படும் பல ஆண்டுகளாக இருந்த கடன்கள் நிவர்த்தியாகி வருமானம் பல மடங்கு பெருகும் நினைத்தே பார்க்க முடியாத இடங்களிலிருந்து வருமானம் பெருகும் உழைப்புக்கு மீறிய வருமானம் இருக்கும் தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் விஸ்தரிக்கும் அதே மாதிரி வந்து புதிதாக வியாபாரம் தொடங்குவது புதிய பிரான்சஸ் ஆரம்பிக்குவது தொழிலில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவது ஸ்கேலப் பண்ணுவது போன்ற எல்லா ஆக்டிவிட்டீஸையும் மேஷராசி பண்ணலாம் முக்கியமாக மேஷராசியில் இருக்கக்கூடிய ஹோட்டல் அதிபர்கள் காவல்துறை அன்பர்கள் மற்றும் மருத்துவத் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிக மிக யோகமான கொடிஸ்வர காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்றால் அது மிக இல்லை அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அஷ்டம சனியுடைய திசையினால் அவஸ்தப்பட்டு பழாத பாடுபட்டு எல்லாத்தையும் இழந்து கிட்டத்தட்ட நடு ரோட்டில் நிற்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு நம்பர் ஒன் ஸ்பாட்டை வந்து இந்த வருஷம் வந்து கொடுக்கலாம் அதாவது மிதுனராசி என்பர்கள் இந்த வருஷம் எட்டாம் இடத்துலேருந்து பாக்யஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால மிதுன ராசி என்பர்கள் இந்த ஆண்டு தொட்டது துலங்கும் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிற ஏரியாக்குள்ளே போய் உட்காடுறாங்க மிதுராசிக்கு இதுநாள் வரை கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு மேலாகப்பட்டு கொண்ட அவஸ்தை நெருக்கடி பொருளாதார நெருக்கடி மனதளவில் தூக்கம் இல்லாமல் எப்பப்பாரு மனசில் வந்து சஞ்சலம் தூ ஒரு குறை ஒரு மன அழுத்தம் உறவுகளில் பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள தகராறு விவாகரத்து கேஸு குழந்தைகளை பார்க்க முடியல ஆஃபீஸில் பிரச்சனை உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் அவஸ்தை எல்லாத்துக்கும் மேலே இல்லாமா அப்படின்னு மனசில் வந்து எண்ணங்கள் படபடன்னு வருது இதெல்லாம் இருந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நற்செய்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறக்கூடிய சனி பகவான் வந்து பாக்யஸ்தானத்துக்கு வரதுனால மிதுனராசி என்பர்களுக்கு போடு போடுன்னு போடுவார் நினைச்சதை நடத்த முடியும் மிதுனராசி என்பர்களே அதாவது இந்த பிளாக்கு எல்லாம் அப்படியே நின்று இருக்கு இல்லையா அப்சக்கல்ஸு சேலஞ்சஸ் அதாவது எதிர்ப்புகள் உங்களை வந்து எதிரின்னு நினச்சி பாவிச்சு உங்களை எதிர்த்தவங்கள்லாம் உங்கள் காலடியில் வந்து விழப்போகிற காலகட்டங்கள் இது ராசி வந்து உங்களை பகைவர்னு நினச்சி முதுகில் குத்துன அத்தனை பேரும் உங்கள் காலில் வந்து கியூ கட்டி நிற்க தான் போகிறாங்க நீங்கள் அவங்கள பார்க்க தான் போறீங்க அந்த அளவுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பாக தான் மிதுனராசிக்கு இருக்குது மிதரராசிக்கு கோடிக்கணக்கான அளவில் சாதாரண ஏழை நிலையில் இருந்தவர் கூட ஒரு கோடிக்கான அளவில் பணம் சம்பாதிச்சு திடீர்னு ஒரே வருஷத்துக்குள்ளே மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறக்கூடிய பொருள் அளவில் மிகப்பெரிய பணம் ஈற்றக்கூடிய யோகமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வருகிறது ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்று கோச்சார ரீதியாக இருப்பது என்பது நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை கொடுக்கும் அதாவது பாக்யம் நான் கை கேட்டது வாய் கேட்டணும் நாள் வரைக்கும் கை எட்டலை உங்களுக்கு ஆனால் இப்போ கை கெட்டுனது வாய் கட்டி அது வாழைப்பழமாகவே வந்து உட்கார போகுது அந்த அளவுக்கு நீங்கள் நினைச்சியே பார்க்க முடியாத அளவில் பணம் வரவும் பொருள் வரவும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் உறவுகளில் வந்து நல்ல முன்னேற்றங்களும் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான புதுசாக வேலை தேடுறவங்க புதுசாக இடம் பகிரணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் புத்திரபாகியத்துக்காக காத்து கொண்டிருக்கோம் கல்யாணமாகாமல் தவித்து கொண்டிருக்கோம் அத்துணை பேருக்கும் மிதுனராசியில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் சூப்பர் டைம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்க்ளூசிவான ஒரு டைம் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு வரப்போகுதுன்னு சொன்னால் இது மிக இல்லை மாதிரி யார் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் மிதுனராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் அதிபர்கள் மிதுனராசியில் இருக்கக்கூடிய மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவர்கள் மிதுனராசியில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் டீலர்ஷிப் ஏஜென்ட்ஸு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வாட்டர் சம்பந்தப்பட்ட பிசினஸஸை செய்கிறவர்கள் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய டெலிகம்யூனிகேஷன் மற்றும் பேச்சு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மறக்க முடியாத பொற்கால ஆண்டாக இருக்கும் அத்துணை பேருக்குண்டா நூறு பேருக்கும் இருக்காது உடனே கமெண்ட்ஸில் வந்து என்னை போடக்கூடாது நான் சொல்லக்கூடிய பலன்கள் எழுபது சதவிகித பேருக்கு கண்டிப்பாக பொருந்தும் முப்பது சதவிகித பேருக்கு ஏன் பொருந்தலைன்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகம் என்பது கண்டிப்பாக காரணமாக இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய சொந்த வாழ்க்கையில சந்தேகம் பெறுறதுன்னா கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடத்தை கொடுத்து கட்டணம் ஃபீஸ் கட்டி எங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி கூகுள் பேல பேமெண்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமான பலன்களை சொல்ல காத்து கொண்டு இருக்கிறோம் அது மட்டும் இல்லை மிதனராசி என்பர்களே கவலைப்பட வேண்டாம் எல்லாம் போச்சேன்னு நினச்சி நீங்கள் வந்து மனசு உடைஞ்சு நிற்கிறது எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது நீங்க கவலைப்பட வேண்டாம் அதாவது நீங்க இழந்த உறவுகள் உங்களை துச்சமாக மதிச்ச நண்பர்கள் உங்களை துச்சமாக மதிச்ச உறவுகள் இவர்களெல்லாம் நீங்க இருக்கிற இடம் சேர்ந்து உங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்ககிட்ட வந்து பார்த்து கையை கட்டி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் ஆக மிதுனராசி நண்பர்களே இதை பயன்படுத்திக்கிறதுங்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு இது எப்படி பயன்படுத்துவது ஒரே ஒரு விஷயந்தான் சிவன் கோவில் தான் உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு கூடிய மட்டும் தினசரி போங்க முடியாதவங்க பிரதோஷம் தோறும் போங்க ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்சவங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் போங்க போய் அந்த சிவன் கோவிலில் அன்னதானம் செய்யணும் இவங்களால் முடிஞ்ச எள்ளு சாதம் புளியோதரை சாதம் தயிர் சாதம் எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாதங்கள் வந்து நீங்கள் ஒரு கையில் கொடுத்தாலும் சரி பொட்டத்தில் பேக் பண்ணி கொடுத்தாலும் சரி அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க உங்களுடைய முன்னேற்றங்கள் என்பது கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும் எண்ணி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நல்ல செய்தி உங்களை வந்து சேரும் மிதுனராசி அன்பர்களே இதுவரை நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அதாவது நீங்க இனிமேல் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களுக்காக தான் இத்தனை துன்பங்களையும் நீங்க தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கீங்க இதை மறந்துடாதீங்க வரக்கூடிய எதிர்காலம் என்பது உங்கள் கையில் இருக்கு நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு அதாவது மேஷ ராசியும் பார்த்தோம் மிதுன ராசியும் பார்த்தோம் கோடீஸ்வர யோகத்துல இன்னும் ரெண்டு ராசி அடுத்து வரக்கூடிய ரெண்டு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ராசி அதுல வந்து துலாம் ராசி துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தன்னுடைய ராசியில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறும்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் வந்து சேரும் இதுவரை நினைக்க முடியாத அளவிற்கு எதிர்பாராத இடத்துலேருந்து யாரோ சம்மந்தமில்லாத நபர் வந்து உங்க வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு சைலண்டா போயிடுவாங்க இந்த மாதிரி நடக்கும் மிகப்பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும் அரசாங்கத்து வேலையில் இருப்பவர்கள் சட்டத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய லாயர்ஸ் அண்ட் அட்வொகேட்ஸ் அண்ட் ஜட்ஜஸ் போலீஸு இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலி டாக்டர்ஸ் இந்த டாக்டர்ஸ் வந்து புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வார்கள் புதுசாக சர்ஜரிகளாக பெரிய பெரிய ஆளுங்களோட சர்ஜரியை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி மிகப்பெரிய பேர் கிடைக்கிறது வேலை செய்யக்கூடிய ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கில் ஜனங்கள் வந்து குவியக்கூடிய அளவுக்கு நல்ல வந்து பேர் புகழை கிடைக்கக்கூடியது இந்த எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்கும் அதே மாதிரி அடுத்தபடியாக நான்காம் இடத்துல வரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்திங்கன்னா தனுசு ராசி துலாம் ராசிக்கு அப்புறம் அதாவது காலகிருஷ்ணனுடைய ஒன்பதாம் வீடு தனுசு ராசி வந்து இத்தனை நாளாக ஏழரசனியுடைய பிடியில் வந்து சிக்கி சின்னாபின்னம்மான தனுசு ராசி தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபதாம் தேதி டிசம்பர்லேருந்து சனி மகர ராசியிலேருந்து கும்பராசி பெயர்ந்து திருநள்ளாறு தர்பாரணேஸ்வரர் கோவிலில் அபிஷேகம் நடந்தது அவருக்கு தனுசு ராசிக்கு உங்களை இந்த ஜென்மத்தில் உங்களை பிடிச்ச அத்தனை கஷ்டமும் ஒழிஞ்சு போச்சுன்றத சத்தியமாக சொல்ல முடியும் தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு என்பது ஒரு மிகப்பெரிய திருப்பங்களாக இருக்கும் பல ஆண்டுகளாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய தனுசுராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் என்பது நிச்சயமாக நடந்துடும் நம்ம பணம் பொண்ணே கிடைக்கல சேருங்கிறவங்களுக்கு இந்த வாஷம் கண்டிப்பாக பொண்ணு கிடைக்கும் வியாபாரத்தில் அதள பாதாளத்தில் போனவங்களுக்கு மறுபடி எழுந்து விசுரூபம் எடுத்து ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு வெற்றி காணக்கூடிய அளவுக்கு இமயத்தை காணக்கூடிய அளவிற்கு வெற்றி வாகை சூடுவீர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கும் மருத்துவர் துறையில் இருக்கிறவர்களும் முக்கியமான ஆசிரியர்களாக பணிபுரியக்கூடிய தனுசராசி என்பர்களே இந்த ஆண்டு மறக்க முடியாத ஒரு ஆண்டாக இருக்கும் அடுத்து வரும் காணொலியில் உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்